Welcome to பிரியாவின் manathai thotta samayal. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, ஒரு சூப்பரான சுவையான ஷாப்பில் கிடைக்கிற மாதிரியே எந்தவித டேஸ்ட்டும் க குறையாமல் பாம்பே அல்வா தான் பார்க்க போகிறோம். இந்த அல்வா செய்கிறது பொதுவாகவே அல்வா செய்கிறது ரொம்ப கஷ்டம்னு சொல்லி நினச்சிக்கிட்டு இருப்பீங்க. அதெல்லாம் ஒன்றுமே கிடையாதுங்க. ம திருநெல்வேலி அல்வா மற்ற அல்வாக்கள் செய்கிறது தான் நமக்கு வந்து கஷ்டமாக இருக்கும், பெரிய ப்ராசஸாக இருக்கும். ஆனால் இந்த பாம்பே அல்வா செய்கிறது ரொம்ப ரொம்ப ஈஸிங்க. குறைஞ்ச நேரத்திலேயே ரொம்ப ஈஸியாக பண்ணிடலாம். யாரும் கெஸ்ட்டு வந்தால் கூட நமக்கு கிட்ஸுக்கும் அதே மாதிரி ஸ்கூல் விட்டு வர்ற டைமில் நம்ம இந்த மாதிரி அல்வாவை செஞ்சு குயிக்காக செஞ்சு முடிச்சிடலாம். பதினஞ்சுலேருந்து இருபது நிமிஷத்தில் பண்ணி முடிச்சிடலாம். இப்போ பாம்பே அல்வா ரொம்ப சுவையாகவும் சூப்பராகவும் எப்படி செய்கிறதுன்னு சொல்லி பார்க்குறதுக்கு வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த கப்புக்கு தான் நான் ஒரு கப்பு கார்ன்ஃப்ளவர் மாவு எடுத்துருக்கிறேன் நான். அதாவது சோள மாவு. எந்த கப்புக்காக இருந்தாலும் அந்த கப்புக்கே எல்லா மெஷர்மெண்ட்டும் எடுத்துக்கோங்க, அளவு சரியாக இருக்கும். இதுக்கு அளவு ரொம்ப ரொம்ப முக்கியம். அதே மாதிரி ஒரு கப்பு சோள மாவு எடுத்துருக்கிறதுக்கு அரை கப்பு அரை கப்புலேருந்து முக்கால் கப்பு அளவுக்கும் நெய் எடுத்துக்கலாம். அப்புறம் முந்திரி பருப்பு நம்ம அதில் மேலே கொஞ்சம் போட்டு போட்டோம்னா அந்த கார்ன்ஃப்ளவர் மாவில் அல்வாக்கு போடும்போது சூப்பராக இருக்கும். கொஞ்சம் பாதாம் பருப்பு அலங்கரிக்கிறதுக்கு. அதே மாதிரி ரெண்டு கப்பு அளவு சுகரு. அதுக்கப்புறமா நம்ம எடுத்து லாஸ்ட்டு அல்வா ரெடியானதுக்கு அப்புறமா ஒரு ட்ரேயில் வந்து கொஞ்சமாக நெய்யை தடவிட்டு அதில் அப்படியே மாற்றுறதுக்காக நீங்கள் வீட்டில் இருக்கிற ட்ரேவோ இல்லாட்டி சில்வர் பிளேட்டு அந்த மாதிரி எது இருந்தாலும் அதில் நெய் தடவி வச்சுக்கோங்க முதலையே. அப்புறமா அரை டீஸ்பூன் ஏலக்காய், தண்ணி. அதே மாதிரி ஒரு கப்பு நீங்கள் கார்ன்ஃப்ளவர் மாவு எடுத்தீங்கன்னா அதுக்கு ரெண்டு கப்பு அளவு தண்ணி எடுக்கணும். அதே மாதிரி சுகர் வந்து ரெண்டு கப்பு எடுக்கணும். ரெண்டு கப்பு சுகர் எடுக்கிறதுக்கு அதே அளவு ஈக்குவலாக ரெண்டு கப்பு அளவு தண்ணி சேர்க்கணும். ஃபஸ்ட்டு நம்ம நெய்யை வந்து இந்த ட்ரேயில் வந்து போட்டு நம்ம எல்லா பக்கமும் படுற மாதிரி இந்த மாதிரி போட்டு எல்லா பக்கமும் படுற மாதிரி நம்ம ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்கலாம். எந்த பாத்திரம் வச்சுருக்கிறோமோ அந்த பாத்திரத்தில் நீங்கள் அந்த மாதிரி ஃபஸ்ட்டே இந்த மாதிரி நெய்யெல்லாம் போட்டு ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. அப்போனா நமக்கு ஈஸியாக இருக்கும். அல்வா ரெடியான உடனே ஒரு டக்குன்னு நம்ம பாத்திரத்தில் மாற்றுற மாதிரி இருக்கும். இது ரொம்ப ஈஸிங்க, ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக சூப்பராக இருக்கும். எங்கள் அப்பா ஒரு டைம் பாம்பேக்கு போயிருந்தப்ப இந்த அல்வாவை வாங்கிட்டு வந்தாங்க. அப்போ ரொம்ப சூப்பராக இருந்துச்சு எங்களுக்கு. அப்போ தான் நாங்கள் ஃபஸ்ட் டைம் ட்ரை பண்ணி பார்த்தோம், ரொம்ப சுவையாக இருந்துச்சு. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கு இந்த அல்வா ரொம்ப பிடிக்கும்னு நினைக்கிறேன். இப்போது கார்ன்ஃப்ளவர் மாவை நான் ஒரு பாத்திரத்தில் அப்படியே சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு அதுக்கு ரெண்டு கப் அளவு தண்ணியை நம்ம சேர்த்துக்கிடணும். சேர்த்து நல்லா கட்டி இல்லாமல் நல்லா கரைச்சி எடுத்துக்கோங்க.
இதுக்கு தண்ணியும் நம்ம எவ்வளோ மாவு எடுக்கிறோமோ அதுக்கு ரெண்டு பங்கு, ஒரு பங்கு எடுத்தோம்னா ரெண்டு பங்கு தண்ணி வந்து சேர்க்கணும். அளவு கரெக்டாக இருக்கும். சேர்த்துட்டு நல்லா கட்டி இல்லாமல் ஒரு விஸ்கு வச்சு நல்லா கரைச்சி விட்டுக்கோங்க. விஸ்கு இருந்தால் விஸ்கு, இல்லைன்னா கரண்டி வச்சு கூட நல்லா கட்டி இல்லாமல் கரைச்சி எடுத்துக்கலாம். ஏன்னா அடியில் போய் மாவு கார்ன்ஃப்ளவர் மாவு உடனே கெட்டியாயிரும். அதனால் இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. அதே மாதிரி கலருக்கு நீங்கள் வந்து எந்த கலர் வேணுமோ நீங்கள் அந்த கலர் வந்து ஃபுட் கலர் சேர்த்துக்கோங்க. வீட்டில் இருக்கிற இல்லை கேரமலைஸ் பண்ணி கூட சேர்க்கலாம். அப்படி இல்லைன்னு சொன்னால் நீங்கள் வீட்டில் இருக்கிற கேசரி பவுடர் அந்த மாதிரி இருந்தால் கூட நீங்கள் அதை வந்து யூஸ் பண்ணிக்கலாம். ரொம்ப நல்லாயிருக்கும். இது நல்லா கட்டி இல்லாமல் இப்போ கரைச்சி எடுத்தாச்சு. ட்ரேயில் நம்ம அல்வா ரெடி பண்ண போகிறதுல கொஞ்சம் பாதாம் பருப்பு நான் ரெடி பண்ணி வச்சுருக்கிறேன். குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன். அது கொஞ்சம் அப்படியே போட்டோம்னா பார்க்குறதுக்கு லாஸ்ட்டு அல்வா ரெடி ஆனதுக்கு பிறகு ஃபினிஷிங்கில் எடுத்து பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்கும். அல்வா செய்கிறதுக்கு நான்ஸ்டிக் கடாயோ இல்லாட்டி இரும்பு கடாயோ ஒரு அடிகனமான பாத்திரமாக எடுத்துக்கோங்க. நான் நான்ஸ்டிக் கடாயை எடுத்துருக்கிறேன். நான் முதல்ல தண்ணியை நான் இப்போ ஸ்டவ் எதுவும் ஆன் பண்ணலை. நம்ம தண்ணி ரெண்டு கப்பு சொன்னோம். அந்த ரெண்டு கப்பு தண்ணியை முதல்ல சேர்த்துக்கலாம். இப்போது ஸ்டவ்வை ஆன் பண்ணிடலாம். இப்போது தண்ணி இப்போ சூடாகி வருது. இந்த டைமில் நம்ம எடுத்து வச்சுக்கிற ரெண்டு கப்பு சுகரை அப்படியே நம்ம தண்ணியில் வந்து ஆட் பண்ணிடலாம். இது கரைஞ்சி உங்களுக்கு வந்தால் போதும், பாகுபதம் எதுவும் தேவையில்லை. இது கரைஞ்சி வரட்டும். நெய் உங்களுக்கு எவ்வளோ தேவையோ நீங்கள் பார்த்து அரை கப்புலேருந்து முக்கால் கப் அளவு சேர்க்கலாம். ஆனால் இதுக்கு நெய் அதிகமாக தேவையும் இல்லை. நீங்கள் ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். நான் சொல்கிற மெத்தட்லேயே செஞ்சு பாருங்கள். அதுக்கு எந்த மிஸ்டேக்குமே வராது. ஃபஸ்ட் ஃபஸ்ட்டு ட்ரை பண்ணுறவங்க கூட இந்த அல்வாவை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கு கண்டிப்பாக பிடிக்கும். எந்த மிஸ்டேக்குமே அதே மாதிரி வராது. சுகர் கரைஞ்சி க ஒரு கொதி வந்துருச்சு. இதுக்கப்புறமா ஸ்டவ்வை நம்ம குறைச்சி வச்சுட்டு லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. நல்லா குறைஞ்ச தீயில வச்சுட்டு நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற கார்ன்ஃப்ளவர் மாவை நல்லா ஒரு தடவை இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. அடியில் போய் மாவு அப்படியே தங்கிக்கிடும். அதனால் இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டுட்டு அப்புறமா கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து அப்படியே நம்ம மிக்ஸ் பண்ண வேண்டியதுதான். ஸ்டவ்வை மட்டும் குறைச்சி வச்சுக்கோங்க, ஏன்னா உடனே கெட்டியாக ஆரம்பிச்சிரும். அதுக்கப்புறமா கைவிடாமல் நல்லா அப்படியே நம்ம மிக்ஸ் பண்ணிக்கிட்டே இருக்கணும். இப்போ வேணும்னா கொஞ்சம் கொஞ்சமாக ஸ்டவ்வை கூட்டி வச்சுட்டு மிதமான தீயில வச்சுட்டு அப்படியே நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிட்டே இருங்க. கெட்டியாக ஆரம்பிக்கும் போது நம்ம ஸ்டவ்வை குறைச்சி வச்சுக்கலாம். இதில் பார்த்தீங்களா இப்போ வந்து கெட்டியாக ஆரம்பிச்சிருக்கு. அதில் கொஞ்சமாக கட்டியாக வரத மாதிரி இருக்கும். ஆனால் அதெல்லாம் ஒன்றும் நீங்கள் பயப்படாதீங்க. அதை அப்படியே நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டிங்கன்னா எல்லாம் கரைஞ்சி வந்துடும். இப்போ ஒரு ஃபைவ் மினிட்ஸ் ஆகிருக்கு. அப்படியே இந்த ஒரு பத்து நிமிஷம் பார்த்தீங்கன்னா அதுக்குள்ளே நல்லா கெட்டியாக ஆரம்பிச்சிரும். இப்போ பார்த்தீங்களா எவ்வளோ அழகாக நல்லா ஒன்று போல் போட்டு பத்து நிமிஷத்துலேயே நல்லா கெட்டியாயிருச்சு. இந்த டைமில் நம்ம ஃபுட் கலர் சேர்த்துக்கலாம். நான் ஆரஞ்சு கலர் எடுத்து வச்சுருக்கிறேன். அதை அப்படியே இதில் ஆட் பண்ணிக்கிறேன். சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க.
அந்த கலர் சேர்த்த உடனே அப்படியே அழகாக பார்க்கவே சூப்பராக இருக்கும். நீங்கள் வேணும்னா கலர் வேண்டாம்னு சொல்லி நினச்சிங்கன்னா நீங்கள் அப்படியே கூட இது பண்ணிக்கலாம். ஆனால் ஷாப்லலாம் உங்களுக்கு கிடைக்கிறது வந்து இந்த மாதிரி கலர் சேர்த்துருப்பாங்க. அதனால் அப்படின்னா தான் நல்லாயிருக்கும் பார்க்குறதுக்குமே. குழந்தைங்களுமே விரும்பி சாப்பிடுவாங்க. ஏன்னா கலர்ஃபுல்லாக இருந்தால் தானே அவங்களுமே வாங்கி சாப்பிடுவாங்க. அதனால் நம்ம கண்டிப்பாக அதுக்காகவே சேர்க்க வேண்டியது இருக்குது. இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்கிற நெய்யை ஒரு டேபிள் ஸ்பூன் அப்படியே சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்படியே நம்ம ஒவ்வொரு டேபிள் ஸ்பூன் நெய்யும் நல்லா நெய்யை உள் வாங்கினதுக்கு அப்புறமா நம்ம அதுக்கப்புறமா ஒவ்வொரு டேபிள் ஸ்பூனாக சேர்த்துக்கிடலாம். அப்படியே பார்க்குறதுக்கே இது அல்வா பார்த்திங்கன்னா நல்லா கிளாஸியாக அப்படியே பார்க்கவே சைனிங்காக சூப்பராக இருக்குது. இப்போ எடுத்து வச்சுருக்கிற அடுத்த டேபிள் ஸ்பூன் நெய் சேர்த்துக்கலாம். இப்படியே எல்லா நெய்யையும் நம்ம லாஸ்ட் வரைக்கும் ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு நம்ம சேர்த்து இந்த நெய்யெல்லாம் உள்ளே சேர்த்ததுக்கப்புறமா நமக்கு அல்வா ரெடியாகி வரும்போது இந்த ஓரத்துலலாம் நெய் வந்து பிரிஞ்சு வரும். அந்த டைமில் நம்ம ஸ்டவ்வில் இருந்து மாற்றி நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற ட்ரேயில் அப்படியே மாற்றிட வேண்டியதுதான். மறுபடியும் ஒரு டேபிள் ஸ்பூன் நெய் சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போது நம்ம ஏலக்காயை சேர்த்துக்கலாம். ஏலக்காய் பொடி அரை டீஸ்பூன் நான் தட்டி வச்சுருக்கிறேன், அதை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு முந்திரி பருப்பு அதே மாதிரி நம்ம வந்து தேவையான அளவு எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு நம்ம சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். இப்போ நான் எடுத்து வச்சுருக்கிற எல்லா நெய்யையும் சேர்த்துட்டேன். அதில் ஒரு டேபிள் ஸ்பூன் நெய் மட்டும் மிச்சம் இருக்குது. இப்போ லாஸ்ட்டாக அதை சேர்த்துட்டு அப்படியே நம்ம வந்து எடுத்து ரெடி பண்ணி வச்சுருக்கிற ட்ரேயில் மாற்றிடலாம். இப்போ பார்த்தீங்கன்னாலே உங்களுக்கு தெரியும் அந்த டிஃப்ரெண்ட்டு. அல்வா நல்லா சுற்றிட்டு வர ஆரம்பிச்சிருச்சு. நெய்யும் நம்ம சேர்த்துருந்த நெய் எல்லாமே ஓரத்துலேயும் வர ஆரம்பிச்சிருச்சு. எனக்கு கரெக்டாக ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ் ஆயிருக்கு. அதுக்கு மேலே இது அதிகமாக ஆகாது. நம்ம அதுவும் ஸ்லோ ஃப்ளேமில் வச்சு பண்ணுறதுனால உங்களுக்கு அந்த டைம் எடுக்குது. இல்லைன்னா சீக்கிரமாகவே பண்ணிடலாம், ஒரு பதினஞ்சு நிமிஷத்தில் பண்ணிடலாம். ஆனால் இந்த அல்வா அடியில் பிடிச்சிரும். அதனால் நம்ம குறைஞ்ச தீயில வச்சு பண்ணுறது தான் ரொம்ப நல்லது. அவ்வளோதாங்க, சூப்பரான அல்வா ரெடி. இப்போ ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிட்டேன். இப்போ நம்ம வேறு அந்த ரெடி பண்ணி வச்சுருக்கிற ட்ரேயில் நம்ம அப்படியே மாற்றிட வேண்டியதுதான். இப்போ ஒரு நெய் தடவுன ஸ்பூனில் இதை எல்லாத்தையும் அப்படியே சமப்படுத்தி விட்டுடலாம். நம்ம ஆறுனதுக்கு அப்புறமா ஒரு ஒரு மணி நேரம் கழித்து நம்ம அப்புறமா பீஸ் போட்டிங்கன்னா அழகாக சூப்பராக வரும். இப்போ அல்வா நல்லா ஆறிடுச்சு. இப்போ எனக்கு ஒரு நான் ஒரு ஒன்றரை மணி நேரம் வச்சுருக்கிறேன் நான். இதுக்கு இது அப்படியே இந்த பாத்திரத்தில் மாற்றிடலாம். வாவ், சூப்பராக இருக்குது பார்த்தாலே. இப்போ நம்ம அப்படியே இது பீஸ் போட்டுடலாம்.
பார்த்தீங்களா எவ்வளோ அழகாக சூப்பராக இருக்குதுன்னு, எவ்வளோ சூப்பராக இருக்குது, சாஃப்டாக இருக்குது, நல்ல ஜூஸியாகவும் இருக்குது, பார்க்குறதுக்கு நல்ல கிளாஸியாகவும் இருக்குது, ரொம்ப அழகாக இருக்குது. நம்ம சேர்த்துருக்கிற நட்ஸ்லாம் போட்டிருக்கிறதுனால அது பார்க்கறதுக்கும் ரொம்ப அழகாக இருக்குது. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். மீதி எல்லாத்தையும் அப்படியே நம்ம பீஸ் போட்டு எடுத்துக்கலாம். இப்போ சூப்பரான பாம்பே அல்வா ரெடி ஆயிடுச்சு. வெறும் இருபது நிமிஷம் தாங்க ஆச்சுது, அதுக்கு மேலெல்லாம் எனக்கு ஆகவே இல்லை. அதுவும் நம்ம கொஞ்சம் குறைஞ்ச தீயிலே பண்ணுறதுனால, ஸ்லோ ஃப்ளேமில் வச்சு பண்ணுறதுனால அந்த அளவுக்கு உங்களுக்கு டைம் எடுத்திருக்கு. நம்ம ஸ்டவ்வை கூட்டி வச்சா அல்வா வந்து முதல்ல வந்து இந்த மாவு வந்து சரியாக வேகாது. அதனால் நம்ம குறைஞ்ச தீயில வச்சு நம்ம கண்டிப்பாக செய்யணும். அதே மாதிரி பிடிக்கிறதுக்கும் சான்ஸ் இருக்குது. கைவிடாமல் மட்டும் நல்லா மிக்ஸ் பண்ணி முதல்ல கொஞ்சம் நீங்கள் மிக்ஸ் பண்ணி விட்டுட்டிங்கன்னா ஒரு ஃபைவ் மினிட்ஸ்க்கு, அதுக்கப்புறமா நான் அப்படியே நல்லா கொஞ்ச நேரத்துலேயே கெட்டியாயிரும். அல்வாவும் சீக்கிரமாக ரெடி பண்ணிடலாம். இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக பிடிக்கும்னு நினைக்கிறேன். அதே மாதிரி நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு எனக்கு கமெண்ட்ஸில் தெரியப்படுத்துங்க. மறக்காமல் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி. உங்கள் இல்லங்களில் சமையல் மனம் மலரட்டும்.